நமஸ்காரம். முருகாச்சரணம். தினம் ஒரு திருப்புகழ் வரிசையிலே இப்பொழுது விநாயகரை குறித்து பாடப்பெற்ற உம்பர்தரு தேனுமணி என்ற திருப்புகழ். இந்த பாடலிலே நினைத்ததை அளிக்கும் கற்பக விருட்சம், காமதேனு போன்ற பொருள்களைப் போல என்னுடைய உள்ளத்திலே இன்ப அமுதானது ஊற்றெடுத்து அதனால் உயிர் நிலை பெற்று ஆதரவு அளிக்க வேண்டும் என்று விநாயகரை அருணகிரிநாதர் பிரார்த்திக்கின்றார். வள்ளிக்காக murugan வள்ளிமலை சென்றபோது அங்கு அவருக்கு உதவிய அண்ணனை நினைவு கூறுகின்றார். அடியார்களுக்கு உறுதியான ஒரு மெய்ப்பொருளாக விளங்குகின்றார். அப்பேற்பட்ட விநாயகரை இப்போது துதி செய்வோம். நெஞ்சகன கல்லு நெஞ்சகன கல்லும் நெகிழ்ந்து உருக நெஞ்சகன கல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் செஞ்சொல் புனை மாலை திறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவ பஞ்சக்கர ஆனை பதம் பணிவ. ஆ ஆ ஆ ஆடும் பரி வே ஆடும் பரி வே ஆடும் பரி வே அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஆடும் பரி வேர் அணி சேவல் என பாடும் பணியே என் பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே ஆனை சகோதரனே தனியானை சகோதரனே தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உனை பாடும் பணியே என் பணியாய் அருள்வாய். ஆய், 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 உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உம்பர் தரு தேனுமணிக்கு அசைவாகி உம்பர் தரு தேனுமணிக்கு அசைவாகி ஒண்கடலில் தேனமுத துணர்வோரே ஒண்கடலில் தேனமுதத்து உணர்வோரே இன்பரசத்தே பருகி பல காலும் இன்பரசத்தே பருகி பல காலும் என்ற நுயிர்காதரவுற்று அருள்வாயே எந்த நுயிர்காதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தணைவோனே தம்பி தனக்காக வனத்தணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே இன்பரதத்தே பருகி பல காலும் என்ற நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே என்ற நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே என்ற நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. ஆ ஆ.